மூளை, இந்த சுவரொட்டி இதெல்லாம் வாங்கணுன்னா காலையில் 6 மணிக்கே போகணுங்க. அப்போ கூட ஒரு கடையில் ஒரு ஆடு வெட்டுற இடத்துல ஒரு ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லி கொடுப்பாங்க. எந்த பொருளாக இருந்தாலும், சுவரொட்டியாக இருந்தாலும் சரி, மூளையாக இருந்தாலும் சரி. எங்கள் வீட்டுக்கார் 2 கடைக்கு போய் 2ஆக வாங்கிட்டு வந்தார் மூளை. நான் 3ஆக கேட்டேன், கிடைக்கல போல இருக்குது. அதுக்கு அவர் சொன்ன டைலாக் என்னென்னா, மூளை இல்லாதவங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாருங்க. இந்த மூளை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மூளையை நான் எப்படி பொரியல் பண்ணேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதை நான் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு இதெல்லாம் பண்ண மாட்டேன். இது சாதாரணமாக செஞ்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வந்து ஒரு பிளட்டு மாதிரி இருக்கும், அதை வந்து எடுக்கணும். ஆக்சுவலாக நரம்பு மாதிரி தெரியும், எடுக்கணும். அது வந்து எடுக்கும்போது செதையும் சேர்ந்து வந்துடுது. அது வந்து செதை சாஃப்டாக இருக்கிறதுனால எடுக்க முடியாது. அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மஞ்சாத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நான் வெறும் மஞ்சாத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அடுப்பை பற்ற வச்சு வானா வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா வந்து வதங்க வதங்க எண்ணெய் மேலே வருங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஆரம்பத்துலேயே ஊற்றும் போதே கொஞ்சம் நல்லா ஊற்றணும். ஏன்னா வந்து சிறுந்தியில் வச்சு வதக்கும் போது எண்ணெய் வந்து தெரியும் தனியாக அந்த ஸ்டேஜில். அது வந்து அப்படியே உருண்டு உருண்டு வேகும்போது கிறிஸ்பியாக இருக்கும். மூளையை போட்டு நல்லா வந்து பெரட்டி எடுத்துட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ மஞ்சாத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. நான் இந்த 2 மூளை செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் டைம் எடுத்துருங்க. நான் ரொம்ப பொறுமையாக சிருந்தியில் வச்சு எந்த சமையலாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். எங்கள் அம்மாவே என்னை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன நீ ரொம்ப நேரம் சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதுவுமே சிறுவாக தீயை வச்சுட்டு நிதானமாக வேக்காடு கொடுப்பேன். அது எனக்கு வந்து வீட்டில் தானே இருக்கோன்ற ஒரு அலட்சியம் ஒன்று, ரெண்டாவது வந்து நம்ம என்ன சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும். அந்த மாதிரி ஒரு சிலர் ஒரு 10 நிமிஷத்தில் சமைச்சிட்டு வர இதுவை நான் 1/2 அன் ஹவர் எடுத்துப்பேங்க. அந்த அளவுக்கு நான் ஸ்லோவாக தான் செய்வேன். இந்த மூளை ரெண்டும் செய்கிறதுக்கு எனக்கு 3/4 மணி நேரம் டைம் எடுத்தது. சிருந்தியில் வச்சு ரொம்ப ஸ்லோவாக செஞ்சேன். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உணவு வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம வதக்கிறதுல தான் இருக்குங்க. அதை வந்து தீயை பெருசாக வச்சு வதக்கணுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ தீயை சிறுவாக வச்சு வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிறிஸ்பியாகும் அந்த டீயோடைய இதுவில். அதனால் நான் எப்போயுமே இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நல்லா வதக்கினேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா மறுபடியும் வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும். உடச்சி ஊற்றி அதில் நல்லா பெரட்டி எடுத்தால் மூளை ஃப்ரை ரெடி. இதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டால் அவ்வளோவா டேஸ்ட்டாக இல்லை. இந்த மாதிரினாலும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். அந்த மூளையை சாப்பிடும்போதே நல்லா கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் சூப்பராகவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.